வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக மீண்டும் சந்திக்கின்றோம். கோட்டாபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தின் இரண்டாவது அத்தியாயத்தை சஜித் பிரேமதாச நடிக்க முயற்சி செய்வது தனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக நாடாளுமன்ற பதவியை ராஜினாமா செய்திருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரல அவர்கள் சொல்லியிருக்கிறார். நேற்றைய நாள் நாடாளுமன்றத்துக்கு அவர் வழங்கிய சிறப்பு அறிக்கையின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல்வாதிகள் குறைந்தபட்சம் கோட்டாபாயவை பார்த்தாவது பாடத்தை கற்றிருக்க வேண்டும் என்பதும் அரசியல்ல பொறுமை மிக மிக அவசியமான ஒரு விடயம் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதன் மூலம் கோட்டாபாயவை பார்த்தாவது பாடம் கற்றிருக்க வேண்டும் சஜித் பிரேமதாச என்பதை அவர் சுட்டிக்காட்டியது மட்டுமில்லாமல் ஒரு தலைவராவதற்கு இது சரியான நேரமா, சரியான சூழலா, ஒருவேளை இதில் நாங்கள் தோல்வி உருவமாக இருந்தால் அதனுடைய பின் விளைவு எதுவாக இருக்கும் என்று பற்றியெல்லாம் சஜித் பிரேமதாச யோசிக்கவில்லை என்பதை அவர் சொன்னது மட்டும் கிடையாமல் ஒரு முதிர்ச்சியற்ற முறையில இந்த பதவியை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை, செயற்கையான முயற்சிகளை சஜித் பிரேமதாச முன்னெடுப்பதாக தலதா அத்துக்கோரல அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த தருணத்தில் தான் கோட்டாபாயவின் ஆட்சி காலத்தின் இரண்டாவது அத்தியாயத்தை சஜித் பிரேமதாச நடிக்க முயற்சி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்காமல் விட்டதே தமிழ் மக்கள் இத்தனை இழப்புக்கும் காரணம் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த விஜயகலா மகேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சியில தேர்தல் பிரசாரத்துல பங்கேற்றதுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்த தலைவர்கள் எப்படி இந்த நாட்டை கொண்டு சென்றார்கள் என்ற விடயத்தையும், கோவிட் மற்றும் பொருளாதார சிக்கல் வந்ததற்கு பிற்பாடு 2 ஆண்டுகள்ல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டை மீட்டெடுத்திருக்கின்ற விடயத்தையும் பெருமையாக பாராட்டியதோடு நின்று விடாமல், அது மாத்திரமில்லாமல் ஆசியாவிலேயே சிறந்த தலைவராக ரணில் விக்ரமசிங்கே விளங்குவதாக அமெரிக்க தூதுவர் கூறியிருக்கின்ற விடயங்கள் என்று பலவற்றை சுட்டிக்காட்டி இருக்கின்ற விஜயகலா மகேஸ்வரன் அவர்கள் 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க முடியாமல் போனதும் அதுதான் இந்த இழப்புக்கும் போருக்கும் உயிரிழப்புக்கும் சொத்து இழப்புக்கும் காரணம் என்று சுட்டிக்காட்டிய விஜயகலா மகேஸ்வரன் இந்த தேர்தலில் ரணிலுக்கு வாக்களிக்குமாறு தன்னுடைய பிரச்சாரத்தின் போது குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டின் பெரும்பாலான பகுதியில் மழையுடனான காலநிலை தீவிரமடைந்து வருவதாக வானிலை அவதானிப்பு மையம் சொல்லியிருக்கின்றது. முக்கியமாக களுத்துறை, புத்தளம், கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்கள்ல கடுமையான பாதிப்புகளையும் அனர்த்தங்களையும் சந்தித்திருக்கின்ற நிலையிலும் சீரற்ற காலநிலை காரணமாக அந்த மாவட்டத்துல மட்டும் 1119 குடும்பங்களைச் சேர்ந்த 3432 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் மழையுடன் வீசிய கடும் காற்று காரணமாக அந்த பகுதியில் இருந்த 75 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாகவும் குறித்த நிலையம் தெரிவித்திருக்கின்றது. 35 நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு இலவச விசாவில் இலங்கைக்கு நுழைவதற்கு தற்போது அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. முக்கியமாக England, America, Canada, German, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட 35 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த இலவச விசா என்பது தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. குறித்த விசா அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து 6 மாத காலத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் அறிய முடிகின்றது. எனவே இதை அடிப்படையாக கொண்டு சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு ஈர்க்கக்கூடிய வகையில சில நடைமுறைகளையும் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான நோக்கத்தோடு சில வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்படுவதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை என்பது தற்போதைய நாட்களில் கணிசமாக அதிகரித்திருப்பதாகவும் குறித்த அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பாலத்தை அமைப்பது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று மல்வத்துவ பீடாதிபதி திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தாந்த சுமங்கல தேரர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்தியாவிலிருந்து கேரளா கஞ்சாவின் வருகை என்பது வடக்கு கிழக்கில் அதிகளவாக இருக்கின்ற நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான பாலத்தை அமைப்பதன் மூலமாக பாதுகாப்பு பிரச்சனை ஒன்று ஏற்படும் என்ற விடயத்தை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்த நேரத்துல மல்வத்துவ பீடாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில இரு நாடுகளுக்கு இடையில் பாலத்தை அமைப்பதன் மூலமாக எந்தவித பாதுகாப்பு பிரச்சனைகளும் ஏற்படாது என்ற விடயத்தை உறுதிப்படுத்திய உயர்ஸ்தானிகர் அவர்கள் பாலத்தை அமைப்பதனூடாக வடக்கை பொறுத்தவரையில மிக அபிவிருத்தி அடைந்த ஒரு இடமாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் வசதி வாய்ப்புகளை மேம்படுத்த முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியதோடு இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையோடு இலங்கையில் இருக்கின்ற விகாரிகளுக்கு சூரிய சக்தி கலங்களை நிறுவுவதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற விடயத்தையும் இந்திய உயர்ஸ்தானிகர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கின்ற நிலையில் உடனடியாக அவரை பங்களாதேஷிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற விடயத்தை அந்த நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சி இந்தியாவுக்கு கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக மாணவர் ஒதுக்கீடு சார்ந்த விஷயம் போராட்டமாக வெடித்து அந்த போராட்டம் பல வன்முறைகளை தோற்றுவித்தது. அதை தொடர்ந்து உடனடியாக ஷேக் ஹசீனா அவர்கள் பதவியிலிருந்து விலகி இந்தியாவுக்கு தஞ்சமடைந்திருந்தார். இந்த சூழ்நிலையில இவர் மீது கொலை வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகள் நீதிமன்றத்தில் போடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக இவரை பங்களாதேஷிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற விடயத்தை பங்களாதேஷுடைய எதிர்க்கட்சி இந்தியாவிற்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஷேக் ஹசீனாவை உடனடியாக சட்டப்பூர்வமான முறையில பங்களாதேஷ் அரசாங்கத்திடம் இந்தியா கையளிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் மீது நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த செயற்பாடை செய்ய வேண்டும் என்று இந்தியாவுக்கு வலியுறுத்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். முக்கியமாக பங்களாதேஷினுடைய சுதந்திரத்தை பலவீனப்படுத்தியது, கடந்த 15 ஆண்டுகளாக நாட்டின் முன்னேற்றத்தை தடுத்து அவருடைய தவறான அரசியல் காரணமாக கடன் சுமையை அதிகரித்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் என்பது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது பங்களாதேஷ் தரப்பினால் போடப்பட்டிருக்கின்றது. பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் அவர்களின் வாகனம் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யும் டெஸ்லா நிறுவனம் தற்போது நாளொன்றுக்கு 7 மணித்தியாலம் நடப்பதற்கு பணம் வழங்கும் வேலையை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. வாகன தயாரிப்பு சார்ந்த விடயங்களை தவிர்த்துவிட்டு அதிநவீன தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்களை கண்டுபிடிப்பதை நோக்கமாக கொண்டு தற்போது இந்த டெஸ்லா நிறுவனம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில மனிதர்களைப் போல ஹியூமனாய்டு ஆப்டிமஸ் ரோபோக்களை தயாரித்து மனிதர்கள் செய்கின்ற வேலைகளை ரோபோக்கள் செய்வதற்கு பழக்கப்படுத்திக் கொண்டிருப்பதாகவும், இவ்வாறு தயாரிக்கப்படுகின்ற ரோபோக்களுக்கு மனிதர்கள் செய்கின்ற செயல்களை கற்றுக் கொடுப்பதற்காகவே இந்த வேலை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வேலைக்கு இலங்கை ரூபாவை பொறுத்தவரையில் மாதத்திற்கு 1,00,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுவதாகவும் அறிய முடிகிறது. இதன்படி அசைவுகளை பிரதியெடுக்கின்ற மோஷன் கேப்சர் சூட் மற்றும் VR ஹெட்செட்டுகளை அணிந்து கொண்டு 7 மணித்தியாலங்கள் நடக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்களுடைய அசைவுகளை பயன்படுத்தி ரோபோக்களுக்கு மனிதர்களுடைய நடத்தை பற்றியும் அசைவுகள் பற்றியும் கற்றுக் கொடுக்க இருப்பதாகவும் தெரிய வருகிறது. எவ்வாறாக இருந்தாலும் இந்த வேலைக்காக உலகில் பல பாகங்களில் இருந்து டெஸ்லா நிறுவனத்தினுடைய தலைமையகமான கலிபோர்னியாவுக்கு அதிகளவான விண்ணப்ப படிவங்கள் வருவதாக சர்வதேச ஊடகங்கள் மூலம் அறிய முடிகின்றது.